ஹாய் மக்களே, எப்படிங்க நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் வாரிசு. நீங்கள் நினைப்பீங்க கிராண்டில் செம ஆஃபரு, லூலில் செம ஆஃபரு, நகை குறைஞ்சிருக்கு அப்படி தான் நினைப்பீங்க. அதான் இல்லை, குவைத்தில் ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். அதை ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஓகே, குவைத்தில் தண்ணிக்கு பஞ்சமா? குவைத்து பாலைவனத்தில் தண்ணிக்கு பல பிரச்சனைகள் இருக்குன்னு நினைப்பீங்க. அதான் இல்லை.
குவைத்தில் வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி தான் மழை பெய்யும். ஒன்று குளிர் காலத்துக்கும் ஒன்று வெயில் காலத்துக்கும் தான் மழை பெய்யும். தண்ணிக்கு என்ன பண்ணுவீங்கன்னு நினைப்பீங்க. தண்ணி அது கடைசியில் சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வரைக்கும் தண்ணிக்கு பஞ்சமே இருந்ததில்லை குவைத்தில். நான் வந்து ஒம்பது வருஷம் ஆச்சு குவைத்துக்கு வந்து, இது வரைக்கும் தண்ணிக்கு பஞ்சமே இருந்ததில்லை. எல்லாம் செழிப்பு தான். தண்ணிக்கு என்ன பண்ணுவீங்கன்னு நினைப்பீங்க, அதை நான் வீடியோ சொல்ல போகிறேன். தண்ணிக்கு கடல் நீரை சுத்திகரித்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து இறக்குமதி பண்ணுறாங்க. கடல் நீரை சுத்திகரித்து கொடுத்தாலும் ஒவ்வொரு ஏரியாக்களையும் ஒவ்வொரு தெருக்களையும் அந்த தண்ணி ஃபில்ட்ரு இருக்கும். அது நம்ம பிடிச்சி குடிச்சிக்கிடலாம். இதேமாரி வீடியோக்களை பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய். அதான் அந்த ஃபில்ட்ரு.